ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோக்கு போகலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு, அதுக்கு சூப்பரான ஒரு பச்சடி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நம்ம புளியை வந்து இது போல் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து சிறிய புளியை ஊற வச்சுக்கோங்க. புது புளியாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் கிட்ட வந்து ஊறட்டுங்க. இந்த பச்சடிக்கே வந்து முக்கியம் பார்த்தீங்கன்னா மாங்காய், அப்புறம் வந்து புளி, அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, மிளகு, நாட்டு சக்கரை. உங்களுக்கு தேவைன்னா வெள்ளை சக்கரை இருந்தால் வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் எங்கள் வீட்டில் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறதால நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து புளியை வந்து நல்லா இது போல் வந்து நல்லா கரைச்சி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் ஊற விட்டுங்க. அப்போ தாங்க இந்த பச்சடிக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம பச்சடிக்கு தேவையான மாங்காய் வந்து இது போல் வந்து துண்டு துண்டாக நறுக்கிக்கலாங்க. மாங்காய் வந்து ரொம்ப பழுது இருக்கக்கூடாது, ரொம்ப காயாக இருந்தால் தான் இந்த பச்சடிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் இந்த அளவுக்கு வந்து நம்ம மாங்காவை வந்து நம்ம நறுக்கி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மாங்காய் எல்லா மாங்காய் துண்டுகளையும் வந்து இது போல் வந்து நல்லா பொடுசு பொடுசாக நறுக்கிக்காச்சு. உங்களுடைய வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பச்சடி செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு மூணு பேர் தான், அதனால் இந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான மிளகு, அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, அதையும் சேர்த்து நம்ம ஒரு கல்லில் வந்து நல்லா இடிச்சு எடுத்துக்கலாங்க. காரத்துக்கு வந்து சில பேர் வந்து மிளகாத்தூள் சேர்ப்பாங்க. அதை விட வந்து மிளகு சேர்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மிளகா வந்து நமக்கு மிளகுத்தூள் வந்து உடம்புக்கு நல்லது, நம்ம வயிற்றில் உள்ள கிருமிகள்லாம் அகற்றக்கூடியது. அதே போல் உப்பு பார்த்திங்கன்னா இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ இரண்டுமே வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக வந்து உங்கள் உணவில் வந்து மிளகு சேர்த்துக்குங்க. மிளகாத்தூளை விட மிளகு வந்து உங்களோட உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம உப் மிளகையும் உப்பையும் வந்து நல்லா வந்து இது போல் நல்லா நல்லா பொ கொர கொரன்னு வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறதோட இது போல் கல்லில் இடிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒட்டவும் ஒட்டாது. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மிளகும் உப்பும் இடிச்சாச்சு. இப்போ அதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை ஒரு ஐம்பது கிராம் ஒரு இந்த கப்பளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம பச்சடி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இந்த புளி பச்சடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா பச்சடி நல்லா இருக்காது. ஸோ வந்து நல்லா ஒரு கெட்டியான கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம புளியை வந்து ஒரு அளவு தண்ணி தான் ஊற்றி நம்ம வந்து இதுக்கு தேவையான பச்சடிக்கு செய்ய போகிறோம். கூடுதலாக நான் எந்த ஒரு தண்ணியும் சேர்க்கலைங்க. அவ்வளோதான். இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு தேவையான மாங்காய் துண்டுகளே வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல் நல்லா பொடுசு பொடுசாக இருக்கட்டுங்க. கொஞ்சம் நல்லா கலரி விட்டுக்குங்க. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்போடைய சு சுவை, மாங்காவோட புளிப்பு, அப்புறம் நாட்டு சக்கரையோட இனிப்பு, மிளகுவோட உவர்ப்பு, உப்போட துவர்ப்பு எல்லாம் கலந்து ரொம்ப செம்மையாக இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மிளகு உப்பு இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த பச்சடி என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லா வகையான சுவையில் இருக்கக்கூடியது. நம்ம எல்லாத்தையும் கடந்து தான் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டு போகணும். அந்த மகத்துவான தத்துவத்தை தான் இந்த புத்தாண்டுகளை வந்து இந்த பச்சடி சொல்லுதுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து கடைசியாக வந்து இந்த பச்சடியில் பார்த்திங்கன்னா நம்ம கசப்புக்கு வந்து வேப்பம்பூ சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் வேப்பம்பூ இல்லாதனால நம்ம வேப்பம் கொழுந்து சேர்த்துக்கிறோம். ரொம்ப வேப்பம் ரொம்ப முத்தி போனதை சேர்த்துக்காதீங்க. நல்லா வேப்பம் கொழுந்து சேர்த்திங்கன்னா ரொம்ப கசக்கவும் செய்யாது, ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. குழ கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்குலாம் வந்து கொடுத்து பாருங்கள். வயிற்றில் உள்ள பூச்சிகள்லாம் வந்து சாகிறதுக்கு இது ஒரு முக்கியமான பச்சடியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, விஷு எல்லா புத்தாண்டுக்கும் வந்து இந்த இந்த பச்சடி வந்து ஏற்றுதுங்க. அதாவது வாழ்க்கையில் வந்து எந்த எல்லா விதமான சுகையும் நம்ம கடந்து போகணும், எல்லா விதமான கஷ்டங்களையும் நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிற தத்துவத்தை தான் இந்த பச்சடி செய்து சொல்லுதுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வந்து எங்கள் வீ தொடர்ச்சியான இது போன்ற நல்ல நல்ல வீடியோங்களுக்கு வருங்க. கண்டிப்பாக உங்கள் எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.